அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா துணி பவுட்ரு தயாரிக்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாங்களா? வாஷிங் சோடா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீனோ பால் 100 கிராம், ஜி சால்ட்டு 1 kg, TSP அரை kilo, baking soda, free flow salt, acid slurry, scent, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் கிரானுவல்ஸ். இதை வந்து எப்படி தயாரிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் சோடா 3 kg, அதுக்கு ஒரு பிளாஸ்டிக் அணைக்குடை எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வாஷிங் சோடா 3 kg இருக்குது இல்லையா, அதை எடுத்து ஃபஸ்ட்டு கொட்டிக்கலாங்க. அசாது கொட்டலாம். கொட்டிட்டு அது வந்து அப்படியே கிளறி விடலாம். கைக்கு வந்து எப்பவுமே ஃபஸ்ட்டு க்ளோவ்ஸ் போட்டுக்கோங்க. மூக்குக்கு மாஸ்க் போட்டுன்னு செய்யுங்க. ஏன்னா ஸ்கின் அலர்ஜி உங்களுக்கு ஃபஸ்ட்டு டைம் செய்கிறதுனால ஸ்கின் அலர்ஜி ஏற்படும். அதை கட்டி இல்லாமல், கட்டி இருந்தாக்கா கட்டி இல்லாமல் உடச்சி சரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா அதை பிரித்து அதோட கலந்துக்கலாம். பேக்கிங் சோடா கழட்டிட்டு கொட்டிடலாம். இருங்க, ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ கொட்டலாம். ஒன்றா கொட்டி கலந்துக்கலாம். கட்டி இருந்துச்சுன்னா அது கட்டி வந்து தட்டி சரி பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா 2 kg கொட்டியாச்சு. இப்போ அது ஒன்றா கலந்துக்கலாம். கட்டி இருந்தாக்கா அப்படியே கையில் பிசுக்கி விடுங்க. பிசுக்கி விட்டு கட்டி இல்லாமல் பண்ணிக்கோங்க. முகத்தை வந்து கொஞ்சம் தொலைவாக வச்சுன்னு செய்யுங்க. ரெண்டு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கும் போதே தெரியும். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃப்ளோ சால்ட்டு 2.5 kg இருக்குங்க இல்லையா, அதை கொட்டிக்கலாம். கொட்டும் போதே தெரியும் சால்ட்டோட இது தன்மை உங்களுக்கு தெரியும் பாருங்கள். மெதுவாக கொட்டலாம் பாருங்கள். சால்ட்டு நம்ம தூள் உப்பு வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்குது பாருங்கள். ஃப்ரீ ஃப்ளோ சால்ட்டு 2.5 kg. கட்டி இருந்தால் கட்டியை வந்து கொஞ்சம் கையில் பிசுக்கி விட்டு சரி பண்ணிக்கோங்க. கீழேயும் மேலேயும் இது பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணணும். கீழே மேலேயும் மிக்ஸ் பண்ணி ஒன்றா கலக்கணும். அதுதான் நம்மளுக்கு இருக்கிறதே. பாருங்கள், எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு பார்த்தீங்களா? பார்க்கும் போதே தெரியும் துணி பவுடரோட இது தன்மை உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் பாருங்கள். ஒரு சிறு கட்டி இருந்தால் கூட அப்படியே கையிலே கலக்கும் போதே சரி பண்ணிக்கோங்க, கட்டி உடச்சி விட்ருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஎஸ்பி அரை கிலோ இருக்குது இல்லைங்களா, அதை கொட்டிக்கலாம். அசாத கொட்டுங்க. கொட்டிட்டு அதையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா டீனோ பாலை கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கீழேயும் மேலேயும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணுறது தான் நம்மளுக்கு இருக்கிறதே. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கையிலேயே கூட க்ளவுஸ் போட்டுன்னு செய்யலாம். அப்படி இல்லையானாக்கா ஒரு ஸ்டிக் வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிட் ஸ்லரி ஊற்றிக்கலாம். ஆக்சிட் ஸ்லரி ஊற்றும் போதே தெரியும் உங்களுக்கு, அது பொங்கு வருது பாருங்கள், பொங்கி வரும் பாருங்கள். ஊற்ற ஊற்ற கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ஊற்றும் போதே அது வந்து பொங்கிறது நல்லா தெரியும் பாருங்கள். கொஞ்சம் எழுந்து நின்று ஊற்றணும் அது. ஏன்னா வந்து ஒரு சில நேரத்தில் இது பொங்கு வருது இல்லைங்களா, அப்போ எதனா கொஞ்சம் முகத்தில் பட்டாலும் பட்டுரும். நீங்கள் தொலைவாக நின்று அது ஊற்றி செய்யுங்க. பாருங்கள் எப்படி பொங்கி வருது பாருங்கள். அதை ஊற்றும் போது அப்படியே அணக்கோடை வந்து அப்படியே சூடு ஏறும். நீங்கள் அப்படியே சைடில் வச்சு பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கும் பாருங்கள், பொங்கி வருது பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம அது கீழேயும் மேலேயும் வந்து கிளறி விடலாம். அது அப்போ தான் நல்லா வேகும். மாவுங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து வெந்து நல்ல பதத்துக்கு வரும். கீழேயும் மேலேயும் நல்லா கிளறி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த ஆக்சிட் ஸ்லரி வந்து மிக்ஸ் ஆகணும். நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், பார்க்கும் போதே உங்களுக்கு வந்து அந்த மாவு வந்து வேகிறது எல்லாம் தெரியும் பாருங்கள். மாவு வெந்து அது ஒரு நல்ல பதத்துக்கு வரும். கீழேயும் மேலேயும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், பார்த்தாலே தெரியுது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். அந்த ஆக்சிஸ் ஸ்லரி ஊற்றுனதும் துணி பவுட்ரு வந்து ரெடி ஆகுது பாருங்கள். அந்த என்னடா இப்படி இருக்குன்னு இப்போ நினைக்காதீங்க. கட்டி கட்டி வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் அந்த மாவு சூடு ஆற ஆற சரியாயிடும். நம்ம கிளறி விட்டுனே இருக்கணும். அதை கீழேயும் மேலேயும் கீழேயும் மேலேயும் தொலைவி விட்டுனே இருந்தோம்னாக்கா அந்த நல்ல பதத்துக்கு வந்து கண்டிஷனுக்கு வந்துடும். நல்லா தொலைவி கீழேயும் மேலேயும் கிளறி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டிங்கனாக்கா அந்த சூடு ஆற ஆற அந்த துணி பவுட்ரு பதத்துக்கு வந்துடும். கொஞ்சம் நெஞ்சம் இருந்துச்சுன்னா கூட அதை அப்படியே ஊற்றுங்க. பாருங்கள், அந்த பாட்டிலில் கொஞ்சம் அடியில் ஒட்டின்னு இருந்தது, அதை அப்படியே ஊற்றினேன். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். துணி பவுட்ரு அந்த பதத்துக்கு வந்துடுச்சிங்களா? கொஞ்சம் அந்த சூடு ஆற ஆற மாவு வெந்து வருது இல்லைங்களா, சரியாக போயிடும். இந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் உடச்சி விட்டுக்கோங்க. நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சூடு ஆறின பின்னாடி அந்த கலர் கிரானுல்ஸ் வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், அப்படியே அந்த கட்டிங்கெல்லாம் உடச்சி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் கையை வச்சு நல்லா அந்த கீழேயும் மேலேயும் போட்டு போட்டு உடச்சி விட்டுக்கோங்க. அரை மணி நேரம் விட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த துணி போட்டு பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த கலர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கீழேயும் மேலேயும் நல்லா தொலவி விட்டுக்கோங்க. பார்க்கும் போதே தெரியும் பாருங்கள் துணி பவுடர் அந்த பதத்துக்கு. இப்போ நம்ம சென்ட்டு போட்டுக்கலாம், சென்ட்டு ஊற்றிக்கலாம். சென்ட்டு ரோஸ் ஃப்ளவர் தான் நான் வாங்கியிருந்தேன். சென்ட்டு ஊற்றினுமே அந்த வாசனை குப்புன்னு வரும். கடைசியாக சென்ட்டு கலந்திங்கன்னா தான் அந்த வாசனை வந்து எப்போவுமே இருக்கும். முன்னாடியே ஊற்றக்கூடாது. சென்ட்டு எல்லாம் மாவெல்லாம் வெந்து வந்ததுக்கப்புறம் கடைசியாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பேக்கெட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு காற்று போகாத அந்த பக்கெட்டில் போட்டு மூடி வச்சுக்கோங்க.